அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. வறுமை நீங்க, தரித்திரம் நீங்க, சனிக்கிழமைகளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. தீராத பண கஷ்டத்தில் இருப்பவர்களும் தீராத கடன் தொல்லையில் இருப்பவர்களும் தவறாமல் 9 சனிக்கிழமை சிவாலயத்திற்கு இந்த பொருளை வாங்கி கொடுத்தால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் நிச்சயமாக நீங்குங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். பொதுவாகவே சிவன் கோவில்ல நவகிரகங்கள் இருக்கும். கண்டிப்பா நவகிரகத்தோட சந்நிதி நிச்சயமாக இருக்கும். அந்த சந்நிதியில சனிக்கிழமைகள்ல எள் தீபம் ஏற்றுவது ஒரு வழக்கத்தில் இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா நவகிரகத்துல சனீஸ்வர பகவானுக்கு முன்னாடி ஒரு பெரிய இரும்பு பாத்திரம் வச்சிருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சிறிய மூட்டைகளை வாங்கி கொண்டு வந்து போட்டு எரிப்பாங்க. ஒரு சிலர் எள் தீபம் தனியாக அகல் விளக்கு வாங்கிட்டு வந்து எரிப்பாங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிவாலயத்துக்கு போனீங்கன்னா சிவன் கோவில் வாசல்லே பார்த்தீங்கன்னா சிறிய எள் மூட்டைகள் வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு அகல் விளக்குல கருப்பு துணி போட்டு அதில் எள் போட்டு ஒரு மூட்டையாக கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மூட்டையை வாங்கி உங்கள் கையில் முதல்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நவகிரகத்தை 9 முறை சுற்றிட்டு வாங்க. சுற்றிட்டு சனி பகவானையும் சிவபெருமானையும் மனதார வணங்கிட்டு அந்த மூட்டையை அங்கே இருக்கக்கூடிய அக்னி குண்டத்தில் போட்டுருங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதுனால தரித்திர நிலை நிச்சயமாக மாறுங்க. சிவன் கோவிலுக்கு இந்த பொருளை வாங்கி அங்கேயே நம்ம அக்னி குண்டத்தில் போட்டு எரிச்சிட்டு வரும்போது கர்ம வினையும் நிச்சயமா தீருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண விஷயம் ஏற்படுறதுக்கும் இந்த தாந்திரிக பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.